அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Guru peyarchi 2024. ஆம், வருகிற 1/5/2024 அன்று இதுவரையில் மேஷத்தில் பயணித்து கொண்டிருந்த குரு பகவான் ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடப்பெயர்ச்சி மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன்கள் வருதுன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்ததை முடித்து அதிர்ஷ்ட மழையில் கூத்தாடும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். நினைத்ததை முடித்து அதிர்ஷ்ட மழையில் கூத்தாடும் காலம். ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு அந்த குரு பகவான் வருகிறார். ஆக்சுவலாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். பட் 5, 9ங்கிறது ரொம்ப சுப பாவங்கள். அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கோள் கெட்டவன் கூட நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு நன்மையை கொடுக்கும். 9ஆம் இடம்ங்கிறது நேம் ஃபேமோட பெரிய அளவுக்கு அதுக்காக போராடுறது, அதுக்காக ஓடுறது, உழைக்கிறதுன்னு பண்ணும். உங்கள் ராசியை வேற பார்க்கறதால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பேரு புகழ் கிடைக்கும். ஆனால் லக்னத்திலேயே இருக்கக்கூடிய அந்த கேது ஒரு குழப்பத்தை, தடுமாற்றத்தை, பிரச்சனையை கொடுப்பார். ஏன்னா கேது யார் அப்படின்னா குரு பகவான் பாதகாதிபதினா கேது செவ்வாயை போன்று, that is நிழல் செவ்வாய், செவ்வாயை போன்று வேலை செய்கிறவர். அவர் 3 8 குடையவனாக வர்றவர், டோட்டலாக ஆகாத ஆள். அந்த செவ்வாய் போன்று வேலை செய்கிறதால லக்னத்தில் உட்காந்துட்டு பயங்கர குழப்பத்தை ஏற்படுத்தி சிக்கலை ஏற்படுத்தி விடுவார். தேவையில்லாமல் உறவை, முறிவை, சூழலை, பார்ட்னர்ஸை, பங்குதாரர்களை, நட்புக்களை சிக்கல் பண்ணிக்கிற மாதிரி வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துது. சார், நீங்கள் குரு பயிற்சி பலன்கள்னு சொல்லிட்டு ஏன் ராகு கேதெல்லாம் இழுக்கிறீங்க அப்படின்னா, குரு பயிற்சியை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து பலன் சொல்லக்கூடாது. மேஜர் கோள்களும் இம்பேக்டை ஏற்படுத்தும். அப்போ அது கூட்டி கழித்து பார்த்து தான் நம்ம பலன்களை சொல்லணும். இப்போ ராகு கேது சுமாரான பலன்களை கொடுப்பார். அந்த அளவுக்கு நல்லா இல்லை. குரு சூப்பராக இருக்கார். அதனால தான் உங்களுக்கு 1strank கொடுத்துருப்பேன். 90% அண்ட் எபோவ் நன்மைகள் வரும்ன்றிருக்கேன் குரு பகவானால். பட் எந்தெந்த வகையில் மற்ற கோள்கள் சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்க்கணும் இல்லையா? இப்போ ராகு கேது உங்களுக்கு ஒரு வீக்காக இருக்கார். உங்களுக்கு அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி சூழலை, பார்ட்னரை கெடுத்துக்கிற மாதிரி, பார்ட்னர்னால் லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் டக்குன்னு கெடுத்துக்குவீங்க, வேணான்றுவீங்க, முறிச்சு விட்டுருவீங்க. ஏன்னா சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் மேஜர் கோளான சனி பகவான் பெரிய கோள். பெரிய கோள்னால் ஒரு ராசியை 2.5 வருஷம் கடக்க எடுத்துக்கும். அந்த கோள் உங்களுக்கு யோகாதிபதியாக வந்து ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கிற சூப்பர், எதிரிகளுக்கு மார்பில் ஆணின்னு. கன்னி லக்னம் கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு சும்மா தெறிக்க விடலாம், என்ன வேணாலும். அது கடவுள் மேலே பாரத்தை போட்டு பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப எக்ஸலண்ட்டான வெற்றி, மாபெரும் வெற்றி. மற்றவங்க பார்த்து பயப்படுறது, இவன் பெரிய அதிர்ஷ்டக்காரன்யான்னு அப்படியே பெருமையாக பொறாமப்படுற மாதிரிலாம் கூட லைஃப் இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் தலைப்பே, நினைத்ததை முடித்து அதிர்ஷ்ட மழையில் கூத்தாடும் காலம்னு. அப்படி ஒரு சிறப்பான பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த ராகு கேது அதை கெடுத்துடாதபடி பார்த்துக்கணும். ஏன்னா Astro Mind Therapy யோட நோக்கமே எது உங்களுக்கு டேஞ்சரோ அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி உங்களுக்கு அறிவுறுத்தல்ல அதை மையப்படுத்தி தான் உங்களுக்கு பலன் சொல்லுவேன். அதிகப்படுத்தினா ஓவராக பயமுறுத்துறதுன்னு இல்லை, கொஞ்சம் எச்சரிக்கைக்காக அதை மையப்படுத்தி தான் பேசுவேன். நல்ல பலன்களுக்கு கூட தலைப்பில் கொடுத்துருவேன், ரொம்ப பேச மாட்டேன். ஏன்னா இதுதாங்க முக்கியம். நான் அது பல வீடியோஸில் சொல்கிறேன். அந்த சேனல், யூடியூப் சேனல், அந்த ஜோதிட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னா எக்ஸாக்ட் அதை உங்களுக்கு என்ன மாதிரி இன்டர்னலாக எண்ணங்கள் உணர்வுகள் வரும், எப்படி எக்ஸ்டர்னல் சூழல் இருக்கும், நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, எப்படி that is செயல்படுத்துவீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கோடு நம்ம சொல்கிறப்ப தான் உங்களுக்கு நல்ல தசாபுத்தி இருக்கா கெட்ட தசாபுத்தி இருக்கான்னா நீங்களே ஜாதகத்தை பார்க்காமையே புரிஞ்சிக்கலாம். நல்ல சூழல் நல்ல இதெல்லாம் வரும், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா கெட்ட சூழல், ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் பயம் குழப்பம் வந்துட்டுருக்கும். அதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானம் பண்ணுறவங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் பவர் சொல்லிக்கிட்டே இருக்கும். வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். அவர் அழகாக சொல்லிகிட்டு இருப்பார். அவர் எப்போதும் சொல்லிட்டு தான் இருக்கார், இப்பயும் சொல்லிட்டு தான் இருக்கார். நீங்கள் ஓவராக கூத்தாடுறப்ப தெரியாது, ஓவராக பயப்படுறப்ப, ஓவராக கூத்தாடுறப்ப, நான்கிற அகங்காரத்தோடு நீங்கள் செய்கிறீங்கன்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணுறப்பெல்லாம் தெரியாது.
அவர் சொல்கிறது காதில் விழாது. அதனால் கண்டிப்பாக என்ன சார் நல்ல பலன் சொல்கிறீங்க, இப்பயும் ஜப தியானங்கிறீங்க, ஏன் அபரிமிதமாக கிடைக்கும். இந்த ராகு கேது கெடுக்கிறத நீங்கள் தடுத்துக்க முடியும். கண்டிப்பாக எப்போதும் பண்ணணும். இந்த ஜெப தியானம் பண்ணுறப்ப Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கு ஒரு சமநிலை இருக்கும். ஓவராக பெரிய லாபம் வர்றப்ப, வெற்றி வர்றப்ப கூத்தாடுறதும் பண்ண மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே அவங்க அப்படியே ரசித்து படவுப்பா கடவுளுக்கு நன்றின்னு சொன்னாலும் வெளியில் அப்படியே காமாக இருப்பாங்க, அப்படியே சிரிப்பாங்க, ஒன்றும் தெரியாதவங்க மாதிரியே இருப்பாங்க. ஆனால் மிகப்பெரிய ஆளாக இருப்பாங்க. அது மாதிரி ஏதாவது நெகட்டிவ் நடந்தால் ஓவராக அப்படியே ஆகும்னு பயந்துக்கிட்டு, ஏன்னா நீங்கள் பயந்தாங்களே தான். ஏன்னா புதன்னாலே பயம், பாசிட்டிவ்னா புத்திசாலித்தனம். அது மிதுனமும் பயப்படும், கன்னியும் பயப்படும். ஏன்னா ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். அதனால் பயம்தான் வரும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பயம்லாம் வெளியில் தெரியாது. நான் அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். எதிரிகள் உங்களை கண்டு பயப்படுவாங்க. இவர்கிட்ட என்னடா சொல்கிறது அப்படி இப்படின்னு அப்படியே பயப்படுவாங்க, அப்படியே யோசிப்பாங்க, அவங்க பம்முவாங்க. ஏன்னா 6ல் இருக்கிற சனி பகவான் அப்படி ஒரு ஒரு பராக்கிரமத்தை, அப்படி ஒரு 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 அட்டாவடித்தனம், அது வந்து ரவுடிகளுக்கு சொல்லுவாங்க அட்டாவடியாக பிஹேவ் பண்ணுறதுன்னு. அப்படி ஒரு போல்டாக நீங்கள் பிஹேவ் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்படி சொல்லிக்கலாம். அப்படி ஒரு போல்டாக பிஹேவ் பண்ணுவீங்க. மற்றவங்க பார்த்து அப்படியே பயப்படுவாங்க, ஏண்டா வந்துட்டு என்ன பேசுகிறதா வேணாமான்னு பயப்படுவாங்க. அதனால தான் 6ல் சனி பகவான் இருக்கிறப்ப எதிரிக்கு மார்பிலானி. பொதுவில் சனி பகவான் சொல்லியிருக்க உங்களுக்கு யோகாதிபதியாக வர்றதால. பொதுவில் 6ஆம் இடத்துல சனி பகவான் மட்டுமல்ல, எந்த பாவக்கோள் செவ்வாய் இருந்தாலும் சரி, சூரியன் இருந்தாலும், இதெல்லாம் இயற்கை பாவிகள். ராகு கேது இருந்தாலும் சூப்பராக பலனை கொடுக்கும். இந்த காரிய ஜெயம் இருக்கும். விட்டா கண்டன் கடா கண்டனாக முடிப்பீங்க, பயப்பட மாட்டீங்க. எதிரிக்கு அப்படியே ஒரு பயமுறுத்துகிற மாதிரி பண்ணுவீங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் உள்ளுக்குள்ளே பயந்தாங்குழினாலும் வெளியில் கெத்து காட்ட முடியும். அதை சனி பகவான் செய்கிறார். அப்படி ஒரு பராக்கிரமத்தை கொடுத்து வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பார். அதனால தான் நினைத்ததை முடித்து அப்படிங்கிற. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியான குரு பகவான் அந்த 9க்கு வர்றப்ப சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள், நன்மைகள், லாபம் இதெல்லாம் வந்து அபரிமிதமாக தானாக கிடைக்கும். ரொம்ப பண்ண வேணாம், ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம், அப்படியே என்ஜாய் பண்ணலாம். அதுவும் நடக்கும். நீங்கள் பராக்கிரமத்தை காட்டுறதும் பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும். அதனால தான் அப்படியே நல்ல நேரம் ஃபஸ்ட். அதனால தான் 1strank. 1st ரேங்க்னாலே 90% அண்ட் எபோவ் பலன்கள் அப்படின்ட்டு இருப்பேன். செகண்ட் ரேங்க்னா 60%, தேர்ட் ரேங்க்னா ஜஸ்ட்டு பாஸ் போட்டிருப்பேன். ஏன்னா நல்ல தசாபத்தி இருந்தால் ஜஸ்ட்டு பாஸ் ஆகிடுவாங்க. எப்பா தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போணுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி தப்பிக்கிறது. கெட்ட தசாபத்தின்னா அது டேஞ்சராக தான் இருக்கும்.
இப்போ உங்களுக்கு 1st rank கொடுத்துருக்கப்ப 90% அண்ட் எபோவ். கெட்ட திசாபுத்தி நடந்தால் கூட கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புலங்கள் இப்போ என்னமோ சொல்லுவாங்கல்ல, பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் மாதிரி பந்தா விட முடியும். இப்போ கெட்ட திசாபுத்தி இருக்குது அப்படின்னா கூட கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்கள் என்ஜாய் பண்ணுவாங்க. கடவுள் இருக்காரியா, எப்பா என்ன பிரச்சனை, என்ன சூழல் சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ நான் தப்பிச்சிட்டேன், அது கடவுள் அருள் அப்படிங்கிற மாதிரியும் கூத்தாட முடியும். ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறப்ப பூர்வ பாக்கியத்துக்கு அவர் குரு பகவான் மேலே பார்க்க ஆரம்பிக்கிறதால உங்கள் வித்தை திறமை மூலமாக, சொந்த பந்தங்கள் மூலமாக, பார்ட்னர்ஸ் வழியாக, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் தானாக வரும். நீங்கள் போட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு முயற்சி பண்ணலாம். எந்த முயற்சியும் பெரிய யோசிச்சுட்டு செய்யணும்லாம் அவசியம் இல்லை. அதிரடியாக செயல்படுங்க. 3, 8 கூடைய அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப எதிரியை நினச்சி கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். என்ன அவன் மோடு முட்டி மாதிரி இருக்கான், டென்ஷன் பார்ட்டி மாதிரி இருக்கான்னு நீங்கள் பொதுவிலேயே பயம் உள்ளவர்கள் அப்படி தோணும். பயப்பட வேண்டாம், எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் வரும். 12ஆம் இடத்து 8ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறப்ப அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், அந்த விபரீத ராஜயோகங்கிறது ஏற்படுங்க. ஏன்னா கெட்டவன் கெட்டு போயிடுறான் 12ஆம் இடத்ததிபதி. அதனால தான் பெரிய அளவுக்கு விரயங்களுக்கு பதிலாக திருப்தி, சந்தோஷம், நிம்மதி, முடிச்சோம்ல அப்படின்னு பந்தா விட முடியும். அதனால தான் தலைப்பை என்ன சொல்லியிருக்கேன், நினைத்ததை முடித்து அதிர்ஷ்ட மழையில் கூத்தாடும் காலம்ட்டேன். ஆனால் வந்ததை, நன்மைகள் வந்ததை கண்டிப்பாக நீங்கள் ப்ராப்பராக சேவ் பண்ணிக்கணும். பெரிய அளவுக்கு ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஃபர்தராக டோட்டலாக காலி பண்ணிடுறது, ஒவ்வொரு ஆடம்பரத்தில் வீணாக்கிறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். ஏன்னா எதிர்பார்க்காமல் அப்படி செய்வீங்க, ஓவராக பண்ணுவீங்க. யோசித்து செலவு பண்ணுங்க நிதானமாக. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு உச்சமாக இருக்கார் இல்லைங்களா, திடீர்னு செஞ்சிருவீங்க. யோசித்து நிதானமாக செலவு செய்கிறது பண்ணிக்கங்க. ஏன்னா நல்ல லாபம், பெரிய அளவுக்கு வெற்றிகள் இதெல்லாம் கிடைக்கும். அதை நீங்கள் அப்படியே கெடுத்துக்கூடாது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ஆஸ் வெல் அஸ் 10ஆம் இடத்ததிபதியான புதன் அந்த குரு பயிற்சி அன்று நீச்ச வீட்டில் இருக்கார், நீச்சமாக இருக்கிறார். That is வலுவிழந்து இருக்கிறார். புத்திசாலித்தனம் இல்லாமல் லூசுத்தனம் பண்ணிடுவீங்க, ஜாக்கிரதை. அது திட்டுற மாதிரி சொல்கிறதுனா அந்த பயம் வரணுங்கிறதுக்காக தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். தேவையில்லாமல் வந்ததை கெடுத்துடக்கூடாது. அதுக்கு நீங்கள் ஆடுனா தான், நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா சூரியன் உச்சம் ஆகிறப்ப 8ஆம் இடத்துல இருக்கப்ப 2ல் பார்க்குறப்ப பெருந்தன்மையாக பேசுகிறேன், பெரிய மனுஷன் மாதிரி பேசுகிறேன்னு சொல்லி காலி பண்ணி விட்டுருவீங்க வந்ததை.
ஏன்னா அந்த அப்படி ஒரு பேரு புகழை குரு பகவான் கொடுப்பார். அப்படி ஒரு தைரியத்தை, முயற்சிகளில் அப்படி ஒரு பெரிய முயற்சிகள், பெரிய அளவு வெற்றி புகழ் கிடைக்கக்கூடிய முயற்சிகளை கொடுப்பார். அண்ட் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க ரெடியாக இருக்கார். மற்றவங்க சூழல் வழியாக மாபெரும் அதிர்ஷ்டம் இருக்கும். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு அந்த விட்டகுறை தொட்டகுறைன்னு உள்ள பார்ட்னர் அமைவாங்க. அதில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல பார்ட்னர் அமையிறது. மற்றவங்களுக்கு life partner, business partner, close நட்புகள் இதெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. என்ன மேஜர் கோள்களான சனி பகவான் அண்டு குரு பகவான் இரண்டு பேரும் சூப்பரான பிளேஸில் இருக்கார். ராகு கேது ஒண்டி தான் சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துகிறார். ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க, அவங்க கெடுக்க முடியாதபடி ஆகிடும். 90% அண்ட் எபோவ் நற்பலன்களை அனுபவிக்கிறதுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுவும் அதனால தான் நினைத்ததை முடிப்போன்ட்டேன். உங்களுக்கு இப்போது ஆச்சரியமாக இருக்குங்க. நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுருப்பீங்க, ரிசல்ட் வர்றப்ப உங்களுக்கு பேரு புகழ் கிடைக்கிறப்ப பெரிய அளவுக்கு அந்த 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 கான்ஃபிடென்ட் வரும். மற்றவன் பார்த்து பயப்படுறப்ப நீங்களே உங்களுக்கு பெருமையாக இருக்கும். இல்லை இவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினச்சேன், தேவையில்லாத குழப்பங்கள் சிக்கலை ஏற்படுத்துவாங்க, பகை விரோதம் வரும்னு நினச்சி பயந்தேன், எல்லாம் ஆஃப் ஆகிட்டாங்களே, சூப்பர்யா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி ஆகும். ஆனால் நீங்கள் குழம்பிக்கிட்டே, என்ன லக்னத்தில் உள்ள கேது அப்படி குழப்பத்தை ஏற்படுத்துவார். குழம்பிக்கிட்டே தடார் புடார்னு திமிரா ஏதாவது பேசிட்டீங்க செஞ்சிட்டீங்கன்னாக்கா வம்பு. இதை மனசில் வச்சிட்டிங்கன்னா கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அப்படி ஒரு அபரிமிதமான பேரு புகழ் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவங்க எப்படி கிடைக்கும்? நீங்கள் நினச்சதை அழகாக முடிக்கிறப்ப அதிர்ஷ்ட மழையில் கூத்தாடுவீர்கள்னா நினைத்ததை நினைத்தபடி முடிக்க மாட்டீங்க. நீங்கள் நினச்சதை தாண்டி பிரம்மாண்டம் இருக்கும். அதனால தான் அதிர்ஷ்ட மழையில் கூத்தாடும் காலன்ட்டேன். நல்ல நேரம் இருந்தாலும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த ராகு கேது கெடுக்க முடியாது. அடக்கி வாசிப்பீங்க. வந்ததையும் ஃபுல்லாக அந்த பேரை கெடுத்துக்காதபடி சேவ் பண்ணிக்கணும் ப்ராப்பராக. அடுத்து கெட்ட பேர் வராதபடி பெரிய அளவுக்கு வாயை விட்டு செலவுகளை வர வச்சிக்காமல் காப்பாற்றிக்கணும். பேரை கெடுத்துக்காமல் காப்பாற்றிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.